ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். ஓம் கிரீம் அச்சுதானந்த கோவிந்தாய நமஹ. இந்த மந்திரத்தை நித்தியம் மனதிலே நினைத்தாலே போதும், மிக ஆரோக்கியமாக இருக்கலாம். விஷயத்துக்கு வந்தால், வியாபாரம் என்றாலே நம்ம அறிவாற்றல், மூளை எப்போதும் மிக நன்றாக வேலை செய்ய வேண்டும். அவை யாருடைய சொத்தும் கிடையாது, சொந்தமும் கிடையாது. ஒரு அனுபவமிக்க பெரியவர் சுமார் 40 ஆண்டு காலமாக வியாபாரம் செய்து கொண்டிருப்பார். ஒரு சின்ன பையன், சுமார் 10 வயது இருக்கும். அவனுக்கு எங்குமே வேலை கிடைக்கவில்லை. யாரும் வேலை இல்லை என்றும், சிலர் சின்ன பசங்களை வேலைக்கு எடுத்துக்கொண்டால் அரசாங்கம் சிறை தண்டனை என்று, நமக்கு வேண்டாம் சாமி என்று சொல்லி அனுப்பிவிட்டனர். அவன் அந்த பெரிய வியாபாரியிடம் வருவான். அண்ணே, எலுமிச்சை பழம் எவ்வளவு என்று கேட்பான். ஒன்று 50 பைசா தம்பி என்று சொல்வார். ஒரு 10 பழம் கொடுங்கள் என்று வாங்கினான். அந்த கடை பக்கத்திலேயே பிளாட்ஃபார்ம் மேலே வைத்து ஒன்று 1 ரூபா, 10 10 ரூபா என்று கத்திக்கிட்டே இருக்கிறான். ஒருவர் வந்து, ஏம்பா பக்கத்திலே ஒன்று 50 பைசா, 10 பழம் 5 ரூபா என்று சொல்கிறார், நீ ஏம்பா ஒன்று 1 ரூபா என்று கேட்டார். ஏன் சார், கெட்டு போனது நேற்று சறுக்கு இருந்தா ஒன்று 50 பைசா இல்லை, 25 பைசா கூட கொடுக்கலாம். ஏனென்றால் நாளைக்கு கீழே தானே கொட்ட போகிறாங்க. அதனால் வந்தவர் உடனே 50 பைசா அதிகமானாலும் பரவாயில்லை தம்பி, வீட்டிலே திட்டு வாங்கக்கூடாது என்று அவனிடம் வாங்கிக் கொள்வான். அதுதான் திறமை, அதுதான் பிழைக்க தெரிந்தவன். அந்த கடை முதலாளி இடமிருந்த அத்தனை பழங்களையும் ஒரு மணி நேரத்திலே விற்றுவிட்டான். அதுதான் திறமை இருந்தால் எங்கேயும் பிழைக்கலாம் என்பது. அதோடு கொஞ்சம் லக்கும் கூட சேர்ந்தால் எங்கேயோ முன்னேறிவிடலாம். திறமையும் முயற்சியும் அதிர்ஷ்டமும் இருந்தால் அவனை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. தெரிந்து கொள் நண்பர்களே.